ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்த பொருளை வச்சு நம்ம சில்லி சாஸ் இந்த மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வாவ்! இந்த மாதிரி சில்லி சாஸ் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா தக்காளி காம்பு கிள்ளிட்டு ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக போட வேணாம், கொஞ்சமாக போட்டால் போதும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுடுங்க. தண்ணி விட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கும். பார்த்தீங்களா, நல்லா குழஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்ம இது தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா நைஸாக மஞ்சிரும். தண்ணியோடு போட்டோன்னா சீக்கிரமாக மையாது. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா பல்ஸ் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா வினிகர் வினிகர் போடுறதுனால நம்மளுக்கு மூணு மாதம் வரையுமே கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வினிகர் போடுறோம். வினிகர் போட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் ஒரு பல்ஸ் விட்டு நல்லா நைஸாக இது பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நம்ம யூ குக்கர்லேருந்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக. அப்போ தான் நமக்கு அந்த பேஸ்ட் மாதிரி நல்லா தன்மையாக வரும். வினிகரும் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்ட அப்புறமா தான் பார்த்தீங்களா இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம வடிகட்டுறதுக்கு சரியாக போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த திப்பி இல்லாமல் இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கலாம். ஃபில்ட்ரு வச்சுட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்ததை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க, வடிகட்டிடுங்க. அந்த திப்பியெல்லாம் நிற்கிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு திப்பி நின்றுடும். அடியில் வந்து அந்த சாஸ் மட்டும் போயிடும். பார்த்தீங்களா சாஸ் எவ்வளோ வந்துருக்குதுன்னு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை விட்டுடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்புறமா ஒரு முக்கால் கப்பு சக் சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரையை அதில் போட்டுடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரே கொஞ்ச நேரத்தில் சாஸ் ரெடி ஆகிடும். சாஸோட தன்மை வந்துடுச்சு பார்த்தீங்களா, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வாவ், செம்ம சூப்பரான சில்லி சாஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதம் வரையும் கெட்டே போகாது. சூப்பராகவும் இருக்கும் பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட். ஆறுனப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.